அஸ்ஸலாமு அலைக்கும். நண்பர் முன் அன்பை காட்டு, முதியவர் முன் பணிவை காட்டு, எதிரியின் முன் துணிவை காட்டு, துரோகியின் முன் வாழ்ந்து காட்டு. ஊரே உன்னை எதிர்த்து நின்றாலும், உலகமே உன்னை குறை சொன்னாலும், உனக்கு நீ உத்தமனாகவும் உன்னை படைத்தவனுக்கு உண்மையாகவும் இருந்தால் போதும். எவனுக்கும் பயந்தோ படிந்தோ போக வேண்டிய அவசியம் இல்லை. தோற்று போனால் உனக்கு நீ உண்மையாயிரு. குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு உண்மையாயிரு. இறுகப் பிடித்தாலும் இலகுவாக விலகத்தான் செல்கிறது பணமும் பாசமும். முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இன்று அதிகம். ஏனெனில் பச்சோந்திகளும் துரோகிகளும் வாழும் பூமி. மாறிவிட்டேன் என்பதை விட பல வழிகள் என்னை மாற்றிவிட்டது என்பதே உண்மை. அஸ்ஸலாமு அலைக்கும்.